எனக்கு ஒரு நொண்டு கொடு. சி, நொண்டு கொடு.
சாப்பிடுறதா போய் வெட்டலாம்.
ஏய், சாப்பிட்டு வா, ஓடு.
இப்படியே கொண்டா காரை பிடிச்சிக்கும்.
காரை பிடிச்சுக்கோ.
சாக்கு விரிச்சு போட்டு அதுக்கப்புறம் கட்டையில வச்சு கட்டையை வைக்கணும். இரு, நான் போய் அந்த ரூம்ல ஒரு சாக்காது எடுத்துட்டு.
இன்னொரு வருவாங்க, சின்ன வருவான். வீடியோ பிடிக்கிறாங்க. ஏன் இவ்வளோ கூலிங்க?
ஹலோ, ஹாய், வணக்கம். இந்த வெயில் காலத்துல வந்து நாங்க வந்து நொங்கு வெட்டுறோம், நொங்கு.
இந்த கட்டையை தூக்குக்கா.
இப்ப வாங்கிக்கிட்டா.
உடுப்புல அவ சாப்பிட்டு போறா. இல்ல, உனக்கு கிடைக்காத ஒரு சாக்கு நொங்கு இருக்குதே. இங்கிட்டு வா பாப்பா, அப்படியே அப்புறமேல் சாப்பிட்டுக்க.
கையை மாமா பார்த்து வெட்டு.
நுங்கு எனக்கு வெட்ட தெரியாதா? நான் வெட்ட அது சேவை.
ஆ,
எடுத்து கொடு. இந்தா, இந்தா.
கொண்டாங்க உள்ள வெட்டுறது.
காட்டு, அப்பாலாம் பண்றதெல்லாம் காட்டு.
அருவா வலிக்கு.
ஒரு நொங்கு முதுகுல தேய்ச்சிடா.
எல்லாத்தையும் அங்க இருந்து காட்டு, அங்க இருந்து எல்லாத்தையும்.
கிடா வெட்டா. ஒரு நொங்கு தேய்ச்சிட்டு போடா தலையில வாடா.
பைத்தியம்.
அங்க பாரு, தெறிக்குது தண்ணி.
ஏய், சின்ன ரூபா பாரு, முன்னாடி வீட்டுல இருக்கட்டும்.
சித்தப்பா மூடி எனக்கு.
ஐயோ, தண்ணி தெறிக்குது, கொண்டாங்க.
சின்ன ரூபா பாரு, சித்தப்பா பண்ணிட்டு. நீ இருக்கிறியா?
நண்பர்களே, ஏய், என்ன நோண்டி திங்க விட்ட?
ஆ. பாப்பா,
அக்கா, இப்படி செஞ்சு சாப்பிடு. இப்படிதான்.
தள்ளி வர, தள்ளி வர.
என்ன வாழை என்னமோ ஒரு
எனக்கு தான் சித்தப்பா.
ஏய், எனக்கு அந்த சொலைய எடுத்து கொடுங்க.
அது வராது, அது செட் ஆகாது.
அனுசியா அக்காவை தான் வந்து.
எடுத்துக்கலாம், அப்புறம் எடுத்துக்கலாம். பிள்ளைங்க நிறைய இருக்குல்ல.
இதுக்கு ஹோட்டல் எங்க அப்பா வீட்டுக்கு விட்டுருச்சு.
தண்ணி சூப்பரா இருக்கு.
நொங்க நோண்டி தாங்க திங்கணும்.
ஏய், நான்
நொங்க நோண்டி திங்காம போய் எப்படி?
ஏம்மா, எனக்கும்.
அழகா நொங்கு எடுத்து கொடுங்க. அதான்.
தேங்காய் மாதிரியா?
தேங்காய் மாதிரி தான் வயிற்று வலிக்கு. எனக்கெல்லாம் வயிறு வலிக்கும்.
இந்தா.
இந்த இதை வெட்டிதான்.
அவருக்கு தனியான ஒண்ணு
இந்தா.
இதை வெட்டிதான்.
இங்க அபி காட்டு. அபி.
தாத்தா வீட்டுல இருக்கு அது. அங்க இருக்கு.
என் வீட்டு பிள்ளைங்க அங்க எதுக்கு எடுத்து போனீங்க அந்த கட்டியா?
ஏய், என்ன அது சித்ரா அதை பண்ணிருது இந்த நொங்க.
அதான் நானே எடுத்திருப்பேம்மா.
ஏன் கத்தி?
ஓ, கையில ஒண்ணுமா கத்தி.
நான் எடுக்கட்டா கையில?
ஏன் இந்த பிள்ளை எடுத்துருச்சா?
அவன் கையிலே சூப்பரா.
கூட அம்மாவுக்கு.
நான் கையிலேயே சோலையோட எடுப்பேன்.
உனக்கு?
பா, சோளம் எடுக்க.
அது பெரிய அவன்கிட்ட கொடு.
புரியல.
நொங்கு.
அப்படிதான் நான் அப்படியே எடுத்துக்கணும்.
இன்னும் இருக்குங்கய்யா.
இப்போ இப்படி சீவி.
அவ்வளோதான் இருக்குது.
சீவி
அவ்வளோதான் வரும். மீதியெல்லாம் இலசு தான், ஓரளவுக்கு நோண்டி திங்க மாதிரி தான்.
பெருசா பெருசா.
எங்க மாமா எனக்கும் நம்பிக்கை ஒண்ணு கொடுங்க மாமா.
ஆ, இதேதான்ப்பா.
இதுதானா? கொஞ்சம் தான்.
ஏன் கொண்டு அங்கே இருக்குங்க? இங்கே ஆமாம், வேலை இல்லை.
இப்பதானே ஒண்ணு தின்ன.
ஹலோ, இன்னும் ஸ்பூன்ல குடுக்குற?
உனக்கு சூப்பரா எடுத்து தரேன் பாரு.
இன்னும் அது நாங்க.
இதுமா எடுத்து தரேன், ஏங்கம்மா அப்படின்னு.
நொங்கு.
எடுத்து அங்கே கொடுக்குறது நீ தின்னு இருக்கா? உட்காந்துருக்குது.
ஏன்?
இப்போ நான் கேட்குறேன்.
பெரியமாட்ட ரெண்டையும்
நம்ம கொலை எடுத்து கொடுத்தா நல்லா எடுத்து கொடுத்துருவேன்.
நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
கூட இல்லை.
உங்களுக்கு திருக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது.
இது என்னம்மா கரண்டி விட்டு நோண்டுற?
ஆ,
இதான் புது மாடல்.
கொண்டா.
புது மாடு.
ஈ செம்ம
வேணுமாம்மா?
எனக்கு வேணும், கொண்டா, ஒண்ணு கொண்டா.
மாமா சூப்பரா எடுத்துருச்சு.
இது அப்படியே வைங்க.
ஐயோ, புடுங்கிருச்சு மாமா, யமனாட்டம்.
எல்லாம் இலசுதான்
நல்லா எடுத்து கொடுத்துருச்சு.
நொங்கு வேணுமா? நொங்கு.
எப்படி நான் ஒண்ணு ஒண்ணு மட்டும் டேஸ்டா இருக்கு.
ஒத்த கண்ணு நொங்கு சாண்டி செம்ம டேஸ்டா இருக்கு பாப்பா.
நானும் வரேன்.
இப்ப நான் எடுத்தேன்.
ஆஹா, என்ன ஆகுது? ஆஹா, என்ன ஆகுது?
ஆ, பெரிய மாட்டேன் கொடு.
எவ்வளோ நொங்கு.
எனக்கு
இதெல்லாம்
இந்தாப்புல சாதனம்.
ம், thank you. ஏய், இது இங்க பாருங்க, ஒத்த கண்ணு நொங்கு சூப்பரா இருக்கு.
நெங்குல நொங்கு.
ஒத்த கண்ணு நொங்குலாம் சூப்பரா இருக்கு.
நீயும் போட்ட
ஐயோ, இதுதான் செம்ம சூப்பரா இருக்கு.
ஒத்த கண்ணு தான் அது எல்லாமே.
சி கரும புடுங்கி திங்குது பாரு பண்ணி.
சும்மா இதை மட்டும்.
அள்ளுங்க.
அவங்க பூ கொண்டு போற சார்.
அப்ப அப்படி இல்லை, இங்கே ஒரு ஓட்டை, இங்கே ஒரு
எல்லாம் அள்ளுங்க. ஏய், இந்த பிள்ளை வந்து அள்ளு அள்ளு.
எந்த அளவுக்கு?
ஏ பானை அள்ளு.
ஏதாவது குண்டா எடுத்துற அம்மா ஊரு அள்ளி தரேன்.
நான் அள்ள மாட்டேன். அள்ளுங்க அள்ளுங்க, ஓடியாங்க.
பெரிய
இந்த கத்தை நீ எடுக்க வேண்டியதானே?
ஆஹா, இது
ம்,
அங்க இருந்து தான் எங்க அப்பா எடுத்து.
இங்கே உட்காந்து கொண்டு வச்சுட்டு வந்துடுறான்.
அதான் அவங்க அப்பா நம்மளதே அது.
இந்த கத்தியில இங்கே ஒரு
அதை காணாம. ஆ,
ஆளான கொண்டு போகும் கத்தி.
இது ஏது தாத்தான்னு கேளு உங்க தாத்தான் போய். எங்க திருடுனே தெரியல.
அள்ளுங்க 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 அள்ளுங்க. அள்ளு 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 அள்ளு. நொங்கு பாருங்க, எவ்வளவு நொங்கு.
அறுக்கக்கூடாது.
ஏய், இந்த போய் அள்ளி போ, போ.
அதான்
தண்ணி இல்லை.
டேய், இங்க பாருங்க, நாங்களாம் நொங்கு சாப்பிட்டோம்.
அல்ல என்ன பண்றீங்க?
பாப்பா தூக்க மாட்டேங்குது.
வீடியோ எடுக்கிறா? அது ஒரு
எல்லாம் சாப்பிட்டோம். Thank you so much.
உட்காந்து அள்ளுல.
ஐயே,
பாப்பா, இத கொண்டு போய் குப்பையில கொட்டிட்டு ஓரமா.
ஆ, போய் கொட்டிட்டா போ.
ஏய், புடி புடி.
எந்த?
அள்ளுங்க அள்ளுங்க அள்ளுங்க. சாக்கு இங்க பாரு, என் தங்கப்பிள்ள அள்ளுது. அள்ளுமா, எல்லாம் அள்ளுங்கம்மா.
அத அப்படியே குப்பைக்கு போயிரு, நேரா குப்பைக்கு போயிரு.
கட்டிக்கலாமா?